இது ஷர்ட்டை வந்து இப்படியே ஃபோல்ட் பண்ணிவிட்டு கீழே அந்த ரவுண்ட் கட் இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து ஸ்ட்ரைட்டாக இப்படி லைன் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி நம்ம வந்து அங்கேருந்து ஒரு டுவெண்ட்டி இன்ச் ஹைட் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் பண்ணிவிட்டு அதை அங்கேயும் நம்ம கட் பண்ணி டுவெண்ட்டி இன்ச் ஹைட்டுக்கு ஒரு டுவெண்ட்டி பாயிண்ட் ஃபைவ் அந்த இன்ச்சு கணக்கு நம்ம வந்து ஹைட் கட் பண்ணி எடுக்க போகிறோம். ஸ்லீவ் தனியாக கட் பண்ணி எடுத்துருங்க. அது அதில் வந்து நம்ம தன் தனியாக மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ டுவெண்ட்டி இன்ச் அகலமும் அகலம் வந்து ஒரு எயிட்டீன் டு நைன்டீன் இருக்கிற அளவு பார்த்து நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. அந்த அந்த நேராக அந்த டுவெண்ட்டி இன்ச்சுக்கு நேராக கட் பண்ணிங்கன்னா போதும். இப்படி இப்படி கட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு வந்து இது ஸ்ட்ரைட்டாக வரல பார்த்தீங்களா. இப்போ வந்து அகலம் வந்து உங்கள் கிளா ஷர்ட் எவ்வளோ அகலம் இருக்கோ அது அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இது இது வந்து ஸ்ட்ரைட்டாக வரணும், அந்த டுவெண்ட்டி இன்ச்சுக்கு ஸ்ட்ரைட்டாக வரணும். அந்த அள அந்த ஹைட் அளவுக்கு அகலம் எவ்வளோ வருதோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ இந்த டுவெண்ட்டி இன்ச் அகலத்துக்கு நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் வச்சு கட் பண்ணி எடுத்துருங்க. ஒரு ஸ்லீவ் கிளாத்தில் ஒரு டென் பாயிண்ட் ஃபைவ் அகலமும் டென் பாயிண்ட் ஃபைவ் உயரமுள்ள ஒரு கிளாத் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த சைடு வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, எப்படி கட் பண்ணமோ அதை அப்படியே வச்சுட்டு ரெண்டு சைடும் நம்ம கட் பண்ணியிருந்தோம் இங்கே. ஓகே, அதை வந்து நான் சைடு வந்து ரெண்டு ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கேன். பாருங்கள், ரெண்டு சைடு நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். ஓகே, நம்ம ரெண்டு சைடு கட் பண்ணிட்டோம் இல்லைங்க. இது நடுவில் வந்து பட்டன். ஓகே, பட்டனை விட்டுட்டு இந்த ரெண்டு சைடு ஸ்டிச் பண்ணிங்க. அதே ரெண்டு சைடு ஸ்டிச் பண்ணிவிட்டு மேலேயும் கீழேயும் டபுள் ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிடுங்க. நம்ம எப்போ எல்லாத்துலையும் டபுள் ஃபோல்ட் பண்ணோம் இல்லைங்களா. ஒரு குட்டியாக சின்னதாக ஒரு அரை இன்ச்சுக்கு டோட்டலாக ஒரு கால் இன்ச்சுக்கு ஒரு ஃபோல்ட் அப்படி அப்படியே பண்ணி சுற்றியும் ஸ்டிச் பண்ணி எடுத்துருங்க. ஓகே, மேலேயும் கீழேயும். ஓகே, நான் கீழே வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன் அந்த கால் இன்ச்சுக்கு. இதே மாதிரி நம்ம மேலேயும் ஸ்டிச் பண்ணி எடுத்துருங்க. ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் மேலே கீழேயும் டபுள் ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு ஒரு கால் இன்ச்சுக்கு ஃபோல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஃபோல்டு பண்ணி நமக்கு மேலே கீழே மட்டும் ஸ்டிச் பண்ணிவிட்டு இதை அப்படியே தனியாக வச்சுக்கோங்க. தனியாக வச்சுட்டு நம்ம ஒரு டென் பாயிண்ட் ஃபைவ்க்கு ரெண்டு ஸ்கொயர் கட் பண்ணோம் இல்லைங்களா, அதையும் இதே மாதிரி சுற்றி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. எப்படி நம்ம ஸ்டிச் பண்ணோம், ஒரு கால் இன்ச்சுக்கு ஃபோல்ட் பண்ணிவிட்டு அப்புறம் இன்னொரு கால் இன்ச்சுக்கு அதே மாதிரி ரெண்டு இதையும் நம்ம ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டிச் பண்ணிவிட்டு இதை வந்து திருப்பிக்கங்க. இதை எப்படி திருப்பணும், ராங் சைடு நம்மளை பார்த்துருக்கணும். ஓகே, பட்டன் பேக்கெட் கட்ட எடுத்துக்கோங்க. பட்டன் எங்கே இருக்கோ அங்கே எடுத்துங்க, திருப்பிக்கிங்க. ஓகே, ராங் சைடு திருப்பிட்டு பட்டன் பேக்கெட்டை ராங் சைடு திருப்பிட்டு ந இது நம்ம ஸ்டிச் பண்ணோம் இல்லைங்களா, அது நல்ல பக்கம் மேலே இருக்கிற மாதிரி வச்சு ஒரு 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 சைடு இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த சைடு ஒரு சைடு வச்சுட்டு இப்படி ஸ்டிச் பண்ணிடணும். ஓகே, இது ஒரு ஸ்டிச் பண்ணிவிட்டு இன்னொன்று இன்னொரு சைடு எடுத்துட்டு இதே நல்ல பக்கம் நம்மளை பார்த்து இருக்கிற மாதிரி இப்படி வச்சுட்டு ஓகே, ரெண்டு ஸ்கொயரும் ஆப்போசிட் ஆப்போசிட்டில் ப்ளேஸ் பண்ணிக்கங்க. ப்ளேஸ் பண்ணும்போது கரெக்டாக ஸ்ட்ரை க்ளோஸ் ஆகிற மாதிரி வரணும். ஓகே, கண்டிப்பாக க்ளோஸ் ஆகிற மாதிரி தான் வரும். நம்ம இந்த மெஷர்மெண்ட் எடுத்திங்கன்னா இப்போ என்ன பண்ணணும், இந்த நேர் கீழே ராங் சைடில் நல்ல பக்கம் நம்மளா பார்த்து இருந்தா மாதிரி ஸ்டிச் பண்ணி இந்த நேர் இப்படி ஸ்டிச் பண்ணி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் இதையும் இந்த ஆப்போசிட் சைடு இன்னும் இப்படி ஸ்டிச் பண்ணி எடுத்துருங்க.
இது ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இதை எப்படி நான் இது இன்னொரு ஸ்டிச் பண்ணணும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதை ஸ்டிச் பண்ணி எடுத்து வந்துருங்க. இப்படி ஒரு ஸ்டிச், இங்கே ஒரு ஸ்டிச். ஆக்சுவலாக ஆப்போசிட்டோ ஆப்போசிட்டோ கீழே வந்து இப்படி ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டோம். அந்த சைடு மேலே இந்த சைடு ஸ்டிச் பண்ணியாச்சு, இந்த சைடு ஸ்டிச் பண்ணியாச்சு. த்ரீ சைடு வந்து த்ரீ ஸ்டிச் பண்ணாமல் இருக்கும். இங்கே த்ரீ சைடு மட்டும் ஸ்டிச் பண்ணாமல் இருக்கும், ஒரு சைடு மட்டும் நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கோம். நல்ல பக்கம் நம்மளை பார்த்துருக்கோம். ஓகேங்களா? இது வந்து ரொம்ப ஈஸிங்க. இதுக்கு ஜிப்போ நம்ம வெல்க்ரோ எதுவுமே வைக்க போகிறதில்ல. இதில் இருக்கிற பட்டன் யூஸ் பண்ணியே நம்ம வந்து இது ஸ்டிச் பண்ண போகிறோம். இப்போ வந்து ஆல்ரெடி ஒரு ஒரு சைடு வந்து ஸ்டிச் பண்ணிட்டோம். இதில் வந்து நம்ம மூணு சைடு ஸ்டிச் பண்ண போகிறோம் இந்த ஸ்கொயரில். ஓகே, இப்போ ஒரு சைடு ஸ்டிச் பண்ணியாச்சு. இதுக்கு அடுத்து இருக்கிற பார்ட் இது இது இப்போ இதை அப்படியே இதை அப்படியே கொண்டு வந்து இப்படி கொண்டு வந்துருங்க. ஓகே, அந்த நேரம் ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்துடும். இப்படி இங்கே ஸ்டிச் பண்ணிடுங்க. ஓகே, அதே மாதிரி அந்த சைடும் ஆப்போசிட் சைடும் இதை அப்படியே கொண்டு வந்து இப்படி ஸ்டிச் பண்ணிடுங்க. அந்த சைடு இங்கே இது இங்கே என்ன பண்ணுறோமோ அதே தான் ஆப்போசிட் சைடு நம்ம ஸ்டிச் பண்ணிடணும். ஓகே, ஃபஸ்ட்டு அந்த சைடு ஸ்டிச் பண்ணிவிட்டு இன்னொரு சைடு, இது வந்து second second side. Okay, first ஒரு சைடு வந்து நம்ம அந்த ஸ்டிச் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் இப்படி இந்த சைடு ஸ்டிச் பண்ணிவிட்டு அது அப்படியே அப்புறம் இந்த சைடு இருக்குது இல்லையா, இது அப்படியே இது ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இது ஓகே ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டோம்னா அவ்வளோதான். அதே மாதிரி அந்த சைடு ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டோம்னா நமக்கு மேக்ஸிமம் ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம சைடுக்கு வந்து பிடிக்கிறதுக்காக ஒரு ரோப் மட்டும் தான் வைக்க போகிறோம். ஓகே, புரிஞ்சுதுங்களா? இங்கே பாருங்க, நான் இந்த சைடு மட்டும் காமிக்கிறேன், அந்த சைடு காமிக்கல. இங்கே என்ன பண்ணுறீங்களோ அதை ஆப்போசிட் சைட் பண்ணிக்கிங்க. நான் அந்த டென் பாயிண்ட் ஃபைவ் வந்து நம்ம சு சுற்றி மடிச்சு வச்சதுக்கப்புறம் அந்த கிளாத்தை நல்ல பக்கத்தை எடுத்து பட்டன் பிளேஸ் இருக்கு இல்லைங்களா, அது மேலே கீழே வந்து ஸ்டிச் பண்ணிடுங்க. ஒரு சைடு மட்டும்தாங்க ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்க, ஒரு சைடு ஸ்டிச் பண்ணிவிட்டு அந்த ஸ்டிச்சுக்கு இந்த சைடு ரைட் சைடில் என்ன கிளாத் இருக்கோ அதை அப்படியே இப்படி திருப்பிடுங்க. ம் திருப்பிட்டோம்னா இப்படி வரும். ஓகேங்களா? இங்கே பாருங்க, நல்லா நல்லா பர்ஃபெக்டாகவே இப்படி கிடைக்கும். அதுக்கப்புறம் இதை வந்து அப்படியே ஸ்டிச் பண்ணிடுங்க. ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு இன்னொரு பக்கம் இந்த சைடு இதை எப்படி கொண்டு வரணும், இதே இப்படியே ஓகே ஸ்டிச் பண்ணி முடிச்சிருங்க. இதே நம்ம என்ன பண்ணமோ இந்த மூணு சைடு ஓகே, அந்த ஸ்கொயரோட மூணு சைடு இங்கே எப்படி ஸ்டிச் பண்ணமோ அதே மாதிரி அந்த சைடு ஸ்டிச் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பேக் ரெடிங்க. அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் நம்ம கை இந்த இழுக்க அந்த துணியை பிடிச்சி இழுக்கிறதுக்கான கிளாத்தை மட்டும் நம்ம வந்து கீழே இருக்கிற அந்த ஸ்லீவ் கிட்ட இருக்கிற அந்த கெட்டி கிளாத்தை வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ இது நான் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணிட்டு காமிக்கிறேன். இதை எடுத்து இப்படி இப்படி கொண்டு வந்துடுங்க. ரெண்டாவது சைடு இது. ஷர்ட்லேயே ஒரு ரெண்டு மூணு மாடல் ஸ்டிச் பண்ணலாம். இது ஒரு மாடல், இன்னொரு மாடல் வந்து நான் இன்னொரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இது ரெக்டாங்குலர் மாதிரி வரும், ஸ்கொயர் மாதிரி ஸ்டிச் பண்ணலாம். இது அப்படியே இந்த ஒரு மேலே இருக்கிற பார்ட் மட்டும் விட்டுட்டு ஃபுல்லாக நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். அடுத்து இன்னொரு சைடு. ஓகே, இது வந்து நமக்கு வந்து கெட்டி ஷர்ட்டாக தான் இருக்குது. ஸோ நான் அப்படியே ஸ்டிச் பண்ணுறேன். உங்களுக்கு லேஸ் ஷர்ட்டாக இருந்தால் உங்களுக்கு வேஸ்ட்டாக இருக்கிற லைனிங் ஏதாவது வச்சு அது மேலே ஸ்டிச் பண்ணணும். இப்போது இந்த சைடில் எடுத்துக்கோங்க. இந்த சைடில் நம்ம தைச்சதில் சைடில் நீங்கள் இந்த மாதிரி நம்ம கைக்கு கீழே ஒரு காலர் கெட்டியே கொடுத்துருப்பாங்களோ அதை வந்து நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த நேர் ஜஸ்ட் இப்படி இங்கே ஒரு ஸ்டிச் இங்கே ஸ்டிச் பண்ணிட்டோம்னா இதை பிடிச்சி இப்படி இழுக்கிற மாதிரி கிளாத் வச்சுக்கலாம். இது வச்சு இதை மட்டும் நம்ம இந்த சைடும் இதுக்கு ஆப்போசிட் சைட் சைடு நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம்னா நமக்கு இந்த பேக் ரெடி ஆகிடும். வித்தின் ஃபைவ் மினிட்ஸில் நம்ம ரெடி பண்ணிடலாம். ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு உள்ள கிளாத் வச்சு நான் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இதுதான் பேக்கோட ஃபைனல் அவுட்புட். மேலே உங்களுக்கு பேக்கெட் வரும், வேணாட்டி நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் கூட நமக்கு என்னென்ன கர்ச்சீஃப் இந்த மாதிரி ஏதாவது உள்ளுக்குள்ளே என்னென்ன திங்ஸ் இருக்குங்கிறத ஜஸ்ட் ஒரு பேப்பரில் எழுதி உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும் உள்ளே என்னென்ன வச்சுருக்கோம் அப்படிங்கிறது. இது வந்து நான் ஸ்டிச் பண்ண போகிற கிளாத்ஸ் எல்லாம் உள்ள வச்சுருக்கேன். ஸோ வந்து ஒன்றும் ஒன்று பெருசுக்கு சிறுசாக இருக்கிற நாடிக்கு இந்த ஷேப் வந்து கொஞ்சம் கரெக்டாக வரல. நீங்கள் ஒரே அளவான கிளாத்ஸ் வைக்கும் போது உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக வரும். இந்த பேக்கோட ஃபைனல் அவுட்புட். உங்களுக்கு என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.